ஒரு விவசாயி கிட்ட ரெண்டு விதைகள் இருந்ததாம். ரெண்டுமே பூச்செடி வர்ற விதை. அழகான பூச்செடி வரப்போகுதுங்கிற ஆர்வத்துல அந்த விவசாயி மண்ணில் அந்த ரெண்டு விதைகளையும் நட்டி வச்சாராம். ஒரு விதை ரொம்ப முயற்சியோட நம்ம இப்போ நல்லா வளர போறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சூரியனை பார்த்துட்டே இருந்ததாம். அந்த விதை தண்ணி தெளிச்ச ஒரு ரெண்டு மூணு நாள்லயே நல்லா அரும்பு விட ஆரம்பிச்சிருச்சாம். ஆனா இன்னொரு விதையோ, நம்மளால முடியுமா, நமக்கு எப்படி இதெல்லாம் வரும், நம்ம எப்படி வளருவோம், சூரியனை பார்த்தாலே ரொம்ப பயமா இருக்கே அப்படின்னு பயந்து பயந்து இருந்ததாம். ஆனா இன்னொரு விதை ஊக்கத்தோட ஆஹா நம்ம நல்லா வளர போறோம் அப்படின்னு நினைச்சு நல்ல வேக வேகமா வளர்ந்து பூக்களையும் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சான். வளரவே மாட்டோம்னு நினைச்ச அந்த விதை கடைசி வரைக்கும் வளரவே இல்லையா. இப்போ இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிடலாம். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையா நுழை. ஊக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம், என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் நமக்கு ஆக்கத்தை தேடி தரும், நமக்கு வெற்றியை தேடி தரும். முடியாதுன்னு நினைச்சு பயந்து உட்காந்துட்டே இருந்தோம்னா நம்மளால நிஜமாவே அது முடியாமலே போயிடும்.